Hello guys, welcome to my channel. உங்கள் ஃபேஸ் எப்பவுமே பளபளப்பாக இருக்கணுமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பளபளப்பான சருமமும் தோற்றமும் வேண்டுமென்று எண்ணம் எல்லோருக்குமே உண்டு. இந்த சருமத்தை பெறுவதற்கு நீங்கள் சாக்லேட் ஃபேஸ் மாஸ்கை பயன்படுத்தலாம். சாக்லேட் ஃபேஸ் மாஸ்க் தயாரிக்க நாம் கொக்கோ பவுடரை பயன்படுத்தலாம். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் சருமத்தில் பாதிப்புகள் ஏற்படுவதிலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. சாக்லேட் ஃபேஸ் மாஸ்க் குறித்தும் அதை எவ்வாறு வீட்டிலேயே எளிய முறையில் தயாரிக்கலாம் என்பது குறித்தும் தெரிந்து கொள்ளலாம். வறண்ட சருமம், முகப்பரு பாதிப்பு, வயதாவதால் ஏற்படும் சுருக்கம் போன்ற பல சருமம் சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்வதற்கு நீங்கள் இந்த சாக்லேட் ஃபேஸ் மாஸ்கை பயன்படுத்தலாம். பெரும்பாலான சருமங்களுக்கு இந்த சாக்லேட் ஃபேஸ் மாஸ்க் பொருந்துகிறது. இது ஒவ்வாமைகளை ஏற்படுத்துவதில்லை. சருமம் பளபளப்பாகவும் மிருதுவாகவும் வைத்திருப்பதோடு ஈரப்பதத்தை தக்க வைத்து வறட்சி ஏற்படாமல் தடுக்கவும் உதவுகிறது. இந்த மாஸ்க் போடும்போது இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும் பண்புகளையும் கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்த சாக்லேட் ஃபேஸ் மாஸ்க் எப்படி உதவுகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். இந்த ஃபேஸ் மாஸ்க் தயார் செய்வதற்கு நாம் சாக்லேட் பவுடர் அல்லது டார்க் சாக்லேட்டை உருக்கி எடுத்துக்கொள்ளலாம். இதனுடன் நம் வீட்டிலேயே பயன்படுத்தக்கூடிய சில பொருட்களான தேன், தயிர், ஓட்மீல் போன்றவற்றை பயன்படுத்துவதன் மூலம் அதன் நன்மைகளையும் பெற முடியும். சாக்லேட் பவுடர், அதாவது கொக்கோ பவுடரில் உள்ள ஆக்சிஜனேற்றிகள், பிளாவனாய்டுகள் மற்றும் கொழுப்பு அமிலங்கள் போன்றவை நமது சருமத்திற்கு தேவையான நன்மைகளை வழங்கக்கூடியவை. இது சருமத்தில் ஈரப்பதத்தை தக்க வைப்பதற்கும் சருமத்தின் சுழற்சியை மேம்படுத்துவதற்கும் சூரிய ஒளியிலிருந்து வெளிவரும் புற ஊதா கதிர்களால் சருமம் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கும் உதவுகின்றன. கோகோ பவுடர் 2 டீஸ்பூன், தேன் 1 டீஸ்பூன். கோகோ பவுடர் மற்றும் தேனை தேவைக்கேற்ப எடுத்து அதனை ஒரு பேஸ்ட் மாதிரி கலந்து கொள்ளவும். இந்த கலவையை உங்கள் கண் பகுதியை தவிர்த்து முகம் மற்றும் கழுத்து பகுதிகளில் சமமாக தடவி மசாஜ் செய்யவும். பின்னர் குறைந்தது 15லிருந்து 20 நிமிடங்கள் அப்படியே ஊறவிடவும். பின்னர் வெதுவெதுப்பான நீரில் முகத்தை சுத்தமாக கழுவிக்கொள்ளவும். இவ்வாறு வாரத்திற்கு ஒரு முறை செய்து வர முகத்தில் ஈரப்பதம் பளபளப்பு தன்மையும் நிலைத்திருக்கும். கோகோ பவுடர் 2 டீஸ்பூன், தயிர் 2 டீஸ்பூன். தேவைக்கேற்ப கோகோ பவுடரை எடுத்துக்கொள்ளுங்கள். இதனுடன் தயிர் சேர்த்து நன்கு கலந்து கொள்ளவும். பேஸ்ட் மாதிரி கலந்து அதனை கண் பகுதியை தவிர்த்து முகம் மற்றும் கழுத்து பகுதியில் சமமாக தடவவும். சிறிது நேரம் அப்படியே மசாஜ் செய்யவும். பின்னர் குறைந்தது 20லிருந்து 30 நிமிடங்கள் அப்படியே ஊறவிட்டு பின்னர் சுத்தமான நீரில் கழுவி இவ்வாறு செய்து வர சருமம் மிருதுவாக இருக்கும்.
Cocoa powder 2 teaspoon, coffee powder 1 teaspoon, தயிர் 2 டீஸ்பூன். கோகோ பவுடர், தயிர், காஃபி பவுடர் ஆகியவற்றை சேர்த்து கலந்து பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கொள்ளவும். இந்த கலவையை கண் பகுதியில் படாதவாறு மிருதுவாக சருமம் மற்றும் கழுத்து, முகம் போன்ற இடங்களில் தடவி மசாஜ் செய்யவும். குறைந்தது 20 நிமிடங்கள் அதை அப்படியே ஊறவிட்டு பின்னர் மிதமான நீரில் கழுவிக்கொள்ளவும். வாரத்திற்கு ஒரு முறை இவ்வாறு செய்வதன் மூலம் முகத்தில் பளபளப்பு தன்மையும் சருமம் மெதுவாகவும் இருக்கும். வீட்டிலேயே ஃபேஸ் மாஸ்க் தயாரித்து பயன்படுத்தும் போது அவை ஆரோக்கியமான பொருளாகவே இருந்தாலும் சருமத்தில் ஒவ்வாமை ஏற்படுகிறதா என்பதை பரிசோதிக்க வேண்டும். முன்னதாக பேட்ச் பரிசோதனை செய்து பொருட்களை பயன்படுத்துவது பாதுகாப்பானது. This video is sponsored by BuyMote E-Shopping. BuyMote E-Shopping வந்து one of the shopping app. இந்த ஆப்பில் போனீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் சுலபமாக ஆர்டர் பண்ண முடியும். இந்த ஆப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். Play Store and App Store ரெண்டுலையுமே வந்து அவைலபிளாக இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. Thank you guys.